அவர் தான் ஹீரோ. முத முதல்ல எங்க கூட நடிச்சவர்
MS Bhaskar ஐயா அவர்கள்.
ஒரு ஒரு நாளும் போகும்போது நான் இன்று தான் புதிதாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். தேசிய கீதம் பாடும்போது அசையாமல் நிற்கணுங்கிறது மரபு.
கமல் சாரே இவ்வளோ பாராட்டி எங்கிட்டையும் மோகன்ட்டி சொல்லியிருக்காரு.
After the war, British wanted to try INA people.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் விஜயகாந்த் அண்ணா அமரர் ஆயிட்டார்.
யாராலையும் மறக்கவே முடியாது.
மீதி அவர் தான் கட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை கூட என்கிட்ட சொல்லலை.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
அண்ணே, நம்மளுடைய நிகழ்வினுடைய முதல் விருது சொல்லப்போனா இந்த அரங்கத்திற்குள்ள முதல்ல வந்தவரும் அவர் தானே. ஒட்டுமொத்தமாவே இது இந்த Voice Awards அப்படின்ற இந்த ஐடியாவே இப்போதான் தொடங்குது. ஸோ இந்த ஐடியாவினுடைய முதல் விருதை இவர் பெறுவது அப்படிங்கிறது சில தசாப்தங்களாக தொடர்ந்து தன்னுடைய குரல் மூலமா நம்மை மகிழ்விச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், நெகிழ வச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், அவருக்கு கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த விருதினை கொடுப்பதற்காக நம்ம இப்போ மேடை கலைக்க போறவர், அவருக்கு மேடை ஒன்றும் புதுசல்ல. எத்தனாயிரம் மேடைகள் அப்படின்னு கணக்கிலே வைத்துக்க முடியாத அளவு மேடைகளை நாடகங்கள் மூலமாக நிரப்பி நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வீக்கெண்டுனாவே இவங்க தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண வச்ச ஒருத்தரை தான் இப்போ நம்ம மேடை கூப்பிட போகிறோம். It's time to welcome Madhu Balaji அவர்கள். இப்போ நீங்கள் இந்த முதல் விருதினை யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்றத இந்த உலகறிய ஒரு ஏவியோட நம்ம பார்த்துடலாம் சார். முத்துப்பேட்டை சோமசுந்தர பாஸ்கர் எஸ்எஸ்சியில 4 தடவை ஃபெயில். என்னடா ஆரம்பமே ஃபெயில்னு ஆரம்பிக்கிறோம்னு நினைக்காதீங்க. பல வெற்றிகளுக்கு முதல் படியே தோல்விதானே. ஆனா தோல்வியே தன்னோட தோல்வியை ஒத்துக்கிற அளவுக்கு இவரோட வெற்றி இருந்துச்சு. இன்னமும் இருக்கு, எப்பவும் இருக்கும். முதல்ல அறிமுகமான படம் புனித மலர். ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. அப்போ தமிழ் சினிமால யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அந்த புனித மலர் பூத்து குலுங்கி காய் காய்ச்சி மரமாகி விருட்சமாக போகுதுன்னு. 1987ல திருமதி ஒரு வெகுமதி மூலமா இவருடைய முகம் அறிமுகமாகுது. ஒரு பட வாய்ப்பு தந்தா இன்னொரு படம் ஃப்ரீயா நடிச்சு தரேன்னு சொல்லியும் சரியான வாய்ப்புகள் அமையல. தூர்தர்ஷன்ல நாடகங்கள் நடிக்கிறாரு. அப்பவே கோலிவுட், ஹாலிவுட்னு நூற்றுக்கணக்கான படங்களுக்கு டப்பிங் பேசுறாரு. இடையில அலைகள், மாயாவி மாரிச்சன், செல்வியில நடிக்கும் போது கலைஞர் முதல் கடைக்கோடி தமிழனும் சிரிக்கிறான் பட்டாபியை பார்த்து. சின்ன பாப்பா பெரிய பாப்பா, இதை தமிழ் ரசிகர்கள் மறப்போமாப்பா?
எங்கள் அண்ணா, சந்தோஷ் சுப்பிரமணியம், எட்டு தோட்டாக்கள், மரகத நாணயம், தசாவதாரம், உத்தம வில்லன், மதராசப்பட்டினம், டிமாண்டி காலனின்னு நீங்க நடிச்ச படங்கள் செஞ்சுரி அடிக்க கேலரியில உட்கார்ந்து கைத்தட்டியே பழகிட்டோம். மார்கன் ஃப்ரீமேன்னாலும் சரி, காமராஜர்னாலும் சரி, அந்த கேரக்டருக்கு குரல் கொடுத்து அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் ஊட்டுவாரு. டப்பிங் ஆர்டிஸ்ட், ஆக்டிங்னு இவருக்கு இன்னும் ஆஸ்கர் கொடுக்கப்படாமல் இருப்பது ஆஸ்கருக்கே ஏக்கத்தை கொடுக்கும். மொழி திரைப்படத்தில் தன்னுடைய நடிப்பினால் நம்மை மொழி பிதுங்க நெகிழச் செய்தவர். குரு என் நாலு படத்தில் கோபாலாக நம்மை வயிறு வலிக்க சிரிக்க வைத்தவர். தன்னுடைய யதார்த்தமான பேச்சாலும் மனதை உருக வைக்கும் நடிப்பாலும் தமிழ் மக்களை தன்வசம் ஈர்த்தவர். அப்பா ரோல் கொடுத்தாலும் அப்பாவி ரோல் கொடுத்தாலும் அதுல இவருக்கு இணை இவரே தான். கேரக்டர் ஆர்டிஸ்டாக நம்மை உருகி அழவும் வைத்து, காமெடி ஆர்டிஸ்டாக நம்மை குலுங்கி குலுங்கி சிரிக்கவும் வைத்து, வாய்ஸ் ஆர்டிஸ்டாக தசாப்தங்கள் கடந்து தன்னுடைய திறமையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் the one and only Muthupettai Somasundara Bhaskar நம் MS Bhaskar ஐயாவிற்கு தமிழ் சினிமாவின் முன்னணி குரல் என்ற விருதினை வழங்கி பெருமை கொள்கிறது Blacksheep Voice Awards 2024. It's time to welcome Tamil சினிமாவின் முன்னணி குரல் MS Bhaskar ஐயா அவர்கள். எஸ், இது முதல் விருதிற்கான தருணம். Blacksheep Voice Awards 2024 முன்னணி குரல் விருது.
திரு MS Bhaskar அவளுக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். It was a surprise to me. என்கிட்ட அவங்க சொல்லலை, இன்றைக்கி தான் சொன்னாங்க. இப்போது காரணம் என்னென்னா, நாங்கள் குழு ஆரம்பித்த உடனே முத முதல்ல எங்கள் குழு நடித்தவர் திரு MS Bhaskar. இவருக்கும் கிரேசி மோகனை ரொம்ப பிடிக்கும், கிரேசி மோகனுக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். அப்போ எங்கள் ட்ரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் முதல்ல ஆக்ட் பண்ணுறார். இவர் மட்டும் இல்லை, இவரோட சிஸ்டரும் எங்கள் ட்ரூப்பில் முதல் ஹீரோயின். இவரோட எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷம் பழக்கம் உண்டு. அண்ட் அவருடைய நடிப்பெல்லாம் பல படங்களை இப்போ பார்த்துட்டு வரேன். அமேசிங்காக பண்ணுறார். சமீபத்தில் பார்க்கிங்னு ஒரு படம் பார்த்தேன். டெஃபினட்டாக எல்லோரும் பார்க்காதவங்க யாராக இருந்தால் அந்த படத்தை ஓடிடியில் பாருங்கள். அப்பேற்பட்ட படம். அண்ட் அதில் வந்து அவர் தான் ஹீரோ, ஹீரோயின், எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாம் அவர் தான். என்ன பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அதில். அதாவது ஒரு நடிப்புக்கு ஒரு இலக்கணம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தசாவதாரம் யாராலையும் மறக்கவே முடியாது அந்த பெர்ஃபார்மன்ஸ். கமல் சாரே நிறைய டைம் பேசும்போது இவரை பற்றி அவ்வளோ பாராட்டி எங்கிட்டையும் மோகன்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுல, அதுவும் என் கையால் கொடுக்கறதுல சத்தியமாக எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மோகன்னே கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. Thank you, thank you very much Bhaskar.
எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த விருதை எங்கள் பாலாஜி அண்ணா கையில் வாங்குறதில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான்லாம் அவங்க குடும்பத்தில் ஒருத்தர். எங்கள் அக்கா வந்து அவங்களுடைய ட்ரூப்பில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கொல்லத்தான் நினைக்கிறேன் அந்த நாடகத்திலலாம். அப்போல்லாம் வந்து டே பாச்சுன்னு கூப்பிடுவார். இப்போ என்னமோ திரு எம்எஸ் பாஸ்கருங்கிறாரு. இது குரல் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நான் ஆரம்பத்தில் எங்கள் அக்கா தான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக செந்தாமரை அப்பாவை இந்த இடத்துல நான் வந்து நினைவு கூறணும். அவங்க தான் வந்து எங்கள் அக்காவை நீ டப்பிங் பேசுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. நானும் பேச ஆரம்பித்தேன். எவ்வளவோ படங்கள், எத்தனை படங்கள்னு நான் கணக்கு வச்சுக்கல. ஒரு ஒரு நாளும் போகும்போது நான் இன்று தான் புதிதாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். பெரிய சாதனையாளர் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நான் அதெல்லாம் நம்பலை. ஏன்னா சாதனை அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் செய்யாத சாதனைகளையெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக செஞ்சில்லை. இன்னும் செய்யணும், இன்னும் போகணும், இன்னும் போக வேண்டிய தூரம் தூரம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருந்தால் தான் போய்கிட்டே இருக்க முடியும். நான் இதை பண்ணிட்டேன் செஞ்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டோம்னாக்க அந்த இடத்தில் நம்முடைய பயணம் முடிந்துவிடும். அந்த மாதிரி நினைப்பே வரக்கூடாது. இருந்தாலும் நான் இந்த இடத்துல வந்து சில பேருக்கு பேசிய சில குரல்களை மட்டும் உங்களுடைய அனுமதியோடு நான் இந்த இடத்துல கொஞ்சம் பேசி காமிக்கிறேன்.
நாங்களே எப்படி கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு நான் பேசியது.
தேசிய கீதம் பாடும்போது அசையாமல் நிற்கணுங்கிறது மரபு. அந்த நேரத்தில் ஒரு பிள்ளை தண்ணியில் விழுந்துருச்சுன்னா பாட்டு முடிகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்ப, உடனே போய் காப்பாத்துன்னு கையெழுத்து போடுன்னு
அப்படின்னு அவருக்கு பேசினது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொர்ணவேல் அப்படின்னு, அவர் வந்து ஒரு இந்தியன் நேஷனல் ஆர்மியை பற்றி எடுத்திருந்தார். இதில் நேதாஜி ஐயா வந்து 3 பேரை டைரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஷானவாஸ் கான், பிரேம்குமார் சைகல், குர்பக் சிங் தில்லாங்கன்னு. இதில் அந்த குர்பக் சிங் தில்லாங் அப்போ இருந்தாங்க, 82 வயசு இருக்கும் அப்போது. அவங்கள போய் பேட்டி எடுத்துகிட்டு வரும்பொழுது அந்த ஜென்ரேட்டர் சவுண்டெல்லாம் வந்துருச்சு. இதுக்கு டப் பண்ணணும்னு என்னை கூப்பிட்டாங்க. அவங்களுடைய வாய்ஸ் கேட்குது, ஆனால் அந்த ஜென்ரேட்டர் நாய்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து இதுக்கு டப்பிங் பேசணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் பார்த்துட்டு எனக்கு ஒரு 3 hours time கொடுங்க, நான் பேசி காமிக்கிறேன், பேசுகிறேன் அப்படின்னு. சரி, நாங்கள் மறுநாள் காலையில் போனால் அவங்க பேசியிருக்காங்க. நார்த் இண்டியன் இங்கிலீஷ், 82 வயசு, குரல் உதறுது, நடுப்புற சிரிக்கிறாங்க, கையெல்லாம் நடுங்குது. ஆனால் நாங்கள் பிரிட்டிஷ் எதிர்த்து போராடினோம், எங்களுடைய பிரதர்ஸ் எல்லாம் அந்த சைடில் இருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. அதை நான் பேசினேன்.
After the war, British wanted to try INA people. The survivors who joined the Indian National Army from the Indian Army of the British. Well, <laughs> we know we have to meet death, sure death if we caught by the British government. Shahnawaz's brother was there, my brother was there on the British side. We are lifting our guns against our own brothers.
அப்படின்னு பேசினேன்.
இந்த மாதிரிலாம் வந்து நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது வந்து என்னை விட சிறியவர்கள் புதுசாக டப்பிங்க்கு வந்திருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து என்ன அறிவுரை சொல்கிறீங்க, நடிக்கிறவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறீங்க? ஐயா, அறிவுரை சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய ஆர்வம், நான் என்ன கடைப்பிடிக்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து எங்கள் சிவாஜி அப்பாவினுடைய மிகப்பெரிய ஒரு வெறியன். அவங்க வந்து லாஸ்ட் வரைக்கும் லேட்டாக வந்ததில்லை அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மகானுக்கு நான் வந்து ஒரு மரியாதை செலுத்துகின்ற விதமாக அவர் மேல் இருக்கின்ற பக்தியின் காரணமாக நான் எங்கேயுமே லேட்டாக போகிறதில்லை. அதே மாதிரி 2023 முடியும் பொழுது ஒரு மிகப்பெரிய சோகம், என்னை நடிகர் சங்கத்தில் மெம்பராக்குன எங்கள் விஜயகாந்த் அண்ணா அமரர் ஆயிட்டார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சந்தோஷங்களையும் பார்க்கிறோம், துக்கங்களையும் பார்க்கிறோம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னுட்டு நாளை பொழுது இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படிங்கிற கவிஞருடைய வரிகளை இந்த இடத்துல மனசில் வச்சுக்கிட்டு இந்த விருதை எனக்கு கொடுத்ததற்கு, இவ்வளவு பெரியவர்கள் முன்னிலையில் இந்த விருதை எனக்கு கொடுத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த Blacksheep நிறுவனத்திற்கு, Blacksheep சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
நாங்கள் இந்த அவார்டை இங்கே வாங்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்க மறக்க முடியாத வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னே அதுக்காக ஒரு சின்ன ஒரு பொருள் உங்களுக்கு பரிசாக கொடுக்கணும்னு நினச்சோம்.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும்.
அவர் எங்கே இருந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்னமும் கூட இது எத்தனை காலங்கள் ஒழிச்சாலும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை வார்த்தைகளாக சொல்லியிருந்தீங்கன்னு அதை ஒரு படமாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். இது மாதிரி ஒரு படம் உங்கள்கிட்ட இருக்கான்னு தெரில. அந்த நிகழ்வுக்கு பற்றி
எனக்கு வந்து அப்போ நான் பல பேட்டிகள்லேயும் நான் சொல்லியிருக்கேன். நேற்றுக்கு கூட நான் வந்து இதே மேடையில் நான் சொன்னேன், என்கிட்ட அந்த நேரத்தில் பணம் இல்லை, 15,000 ரூபா தான் கையில் இருந்தது. இது பரவாயில்ல, ரைட்டு பாஸ்கர், உன்னால் முடிஞ்சது பண்ணுன்னு சொல்லிட்டு, ஆனால் மீதி எவ்வளோ நாளைக்குள்ளே கட்டணும் அப்படின்னு கேஎன் காலைன்னு கேட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி அவர் தான் கட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை கூட என்கிட்ட சொல்லலை. அந்த மாதிரி இன்னும் ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, திரு வைகோ அவர்களை பற்றி எடுத்த இந்த மாமனிதன் வைகோவில் நான் தான் வாய்ஸ் கொடுத்தேன்.
அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த துரை ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லார் முன்னிலையிலையும் நான் வந்து இந்த மேடையில் நிற்கிறதுக்கே நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
ரொம்ப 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 நன்றிண்ணே. அண்ணே, நம்ம நிறைய நிகழ்ச்சியாக பேசிட்டோன்னே, ஒரு மாதிரி உங்களோட பட்டாபி வாய்ஸை மட்டும் ஒரு முறை கேட்டால் சந்தோஷமாக சிரிப்போண்ணே. நீங்கள் இங்கேருந்து கிளம்புறோம்.
மாமி இது பாருங்க, தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். பகவானை பகைச்சுட்டு உங்க கூட சரியாக இருந்துடலாம், ஆனால் பட்டாபியை பகைச்சுட்டா சரியாக இருக்க முடியாது அப்படிங்கிறத மகாபாரதத்திலே எழுதியிருக்கு. அப்படின்னு என்ன வேணாலும் வாய்க்கு வந்ததை பேசுகிறது தான் அந்த சீரியலில்.
ஸோ 90s கிட்ஸாக இது எங்களுக்கு பயங்கரமான மெமரிண்ணே. ரொம்ப நன்றி மாது சார், தேங்க்யூண்ணே.